பாதி மந்திரி உள்ள இருப்பாங்க தேர்தல் நேரத்தில் கவலைப்பட வேண்டியதே இல்லை நாமளா ஃப்ரீயா போய் ஓட்டு கேட்கலாம் ஏன்னா எங்க எங்க யாரா இருப்பாங்களோ அங்கங்க இருப்பாங்க ஆனா எதிரியே இல்லாம போயிருவாங்க அது எந்தெந்த கட்சியில எங்க போவாங்கன்னு தெரியாது ஆனா பத்தவங்க போய் இருக்கிற இடத்துல இருப்பாங்க இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா அங்க திமுக மேயர் இருநூறு கோடி வரி வருவாயில் மட்டும் ஊழல் எந்த அரசாங்க திமுக அரசாங்கம் யாருக்குறா திமுக மேயர் மதுரையில இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சிருக்குது இருநூறு கோடி ஊழல் அந்த வரி எதுக்கு போட்டாங்க ஆட்டுக்கு மாட்டுக்கு பண்ணிக்கு எல்லாத்துக்கு வரி பண்ணிக்கு போட்ட வரியில கூட ஊழல் செய்கிற ஒரே அரசாங்கம் திமுக அரசு எவ்வளவு கொடுமை அதே போல திண்டுக்கல்ல ஊழல் அந்த மாநகராட்சியில அது மட்டுமல்ல அங்க பங்கு பிரிப்புகள் காஞ்சிபுரத்தில் பிரச்சனை கோயம்புத்தூர்ல பிரச்சனை திருநெல்வேலியில பிரச்சனை இப்படி இருக்கிற மேயர் மாறி மாறி வந்திருக்கிறாங்க அதோட எல்லாத்துக்கும் வரி போட்டாங்க வரி போடாததே இல்ல அதே போல அண்மையில இன்னைக்கு அப்பொழுது நிதித்துறை அமைச்சராக இருந்தார் பழனிவேல் தியாகராஜன் ஒருத்தர் எல்லா வலைதளத்திலையும் பார்த்துருப்பீங்க அப்போ ஒரு கருத்து சொன்னார் அந்த கருத்துல முப்பதாயிரம் கோடி திரு சபரீஸ்வரர்களும் உதவிநிதி அவர்களும் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டு என்று ஒரு பைனான்ஸ் மினிஸ்டர் நிதி அமைச்சர் சொல்றார் இது வரைக்கும் பதிலே இல்ல அப்படி கொள்ளையடிச்ச பணத்தை இன்றைக்கு செலவழிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த பணத்தை வைத்து தான் தேர்தலை நம்பி இருக்காங்களுடைய மக்களை நம்பி இல்லை எவ்வளவு பெரிய ஊழல் ஒரு ஸ்டாலின் அமைச்சரவை கீழ ஒரு அமைச்சரே முப்பதாயிரம் கோடி ஊழல் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கையில வைத்துக் கொண்டிருக்கின்ற தெரிவித்தால் அதுல உண்மை இருக்கும் சொல்லுவாரா எதிர்கட்சி சொன்னா கூட சொல்லலாம் ஆனா ஆளு கட்சி அமைச்சரே அது நிதி அமைச்சரே சொல்றார் ஆக இதையெல்லாம் அதிமுக ஆட்சி விசாரிக்கப்படும்